கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இந்த மாதத்திற்குரிய கர்த்தருடைய வாக்குத்தத்த வசனம் ஏசாயா 43ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம். இதோ, நான் புதிய காரியத்தை செய்கிறேன், இப்பொழுதே அது தோன்றும், நீங்கள் அதை அறியீர்களா? நான் வனாந்தரத்திலே வழியையும் அவாந்தர வெளியிலே ஆறுகளையும் உண்டாக்குவேன். இந்த வருடத்தின் முதல் 5 மாதங்களை கடக்க கர்த்தர் கொடுத்த பெரிதான கிருபைக்காக கர்த்தருக்கு நாம் நன்றி செலுத்துவோம். இந்த மாதத்திற்கென்று கர்த்தர் நமக்கு கொடுக்கும் வாக்குத்தத்தம் ஏசாயா 43ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம். இதோ, நான் புதிய காரியத்தை செய்கிறேன், இப்பொழுதே அது தோன்றும், நீங்கள் அதை அறியீர்களா? நான் வனாந்தரத்திலே வழியையும் அவாந்தர வெளியிலே ஆறுகளையும் உண்டாக்குவேன் என்பது. இந்த புதிய மாதத்தில் கர்த்தர் புதிதான ஆசீர்வாதங்களை நமக்கு வாக்கு பண்ணுகிறார். வனாந்தரம் என்பது மிக மிக வறட்சியான, மழையே பெய்யாத, மனித சஞ்சாரம் இல்லாத மணல் பகுதி. இந்த உலகத்தில் அநேக வனாந்தரங்கள் இருக்கிறது. சீலி தேசத்தில் உள்ள அட்டகாமா வனாந்தரம் உலகத்திலேயே மிக மிக வறட்சியான வனாந்தரம். இதன் அளவு சுமார் 600 மைல்கள். பல நூறு வருடங்களுக்கு இந்த வனாந்தரம் மழையே பார்க்கவில்லை. வனாந்தரங்கள் பொதுவாக சில மைல்கள் முதல் பல ஆயிரக்கணக்கான மைல்கள் அளவுடையவை. அதை கடப்பதற்கு ஒரு காலகட்டம் நீடிக்கிறது. அநேகருடைய வாழ்க்கையில் இந்த நாட்களில் பிரச்சனைகள், போராட்டங்கள், சவால்கள் ஒரு காலகட்டத்திற்கு நீடிக்கிறது. இதுவும் வனாந்தரத்தை போன்றதே. கிறிஸ்து இல்லாத பாவத்தில் வாழும் ஒவ்வொரு வாழ்க்கையும் வனாந்தரத்தை போன்றது. மனம் திரும்பி இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு அவருடைய பிள்ளைகளாகிற ஒவ்வொருவரும் புது சிருஷ்டிகளாக மாறுகிறார்கள். அதுவரைக்கும் அவர்கள் வாழ்க்கையில் அனுபவிக்காத அநேக பரலோக ஆசீர்வாதங்களால் அவர்கள் நிரப்பப்படுகிறார்கள். அதுவரைக்கும் வனாந்தரத்தை போல இருந்த அவர்கள் வாழ்க்கையில் பரலோகத்தை நோக்கி பிரயாணம் செய்யும் புதிய வழிகள் திறக்கிறது. அவர்களுடைய பாதையில் கிறிஸ்து வெளிச்சமாக பிரகாசிக்கிறார். இந்த மாதத்தில் கர்த்தர் வனாந்தரத்தில் புதிய காரியங்களை செய்வேன் என்று வாக்கு பண்ணுகிறார். ஆதியாகமம் 21ஆம் அதிகாரம் 14-இலிருந்து 21 வரை உள்ள வசனங்களில் கர்த்தர் ஆகாருக்கு பெயர்செபாவின் வனாந்தரத்தில் புதிய காரியத்தை செய்தார். பெயர்செபாவின் வனாந்தரம் என்பது தெற்கு இஸ்ரவேலில் அமைந்துள்ள நாகே வனாந்தர பகுதியாகும். இது சுமார் 4700 சதுர மைல் அளவு கொண்டது. ஆகார் தண்ணீருக்காக பெயர்செபாவின் வனாந்தரத்திலே அலைந்து திரிந்தாள்.
வாழ்க்கை முடிந்து போய் மரணம் தன் மகனுக்கு எந்த நேரத்திலும் சம்பவிக்கலாம் என்ற சூழ்நிலை வந்தபோது அவள் பிள்ளையை ஒரு செடியின் கீழே விட்டு, பிள்ளை சாகிறதை நான் பார்க்க மாட்டேன் என்று எதிராக அம்பு பாயும் தூரத்திலே போய் உட்கார்ந்து சத்தமிட்டு அழுதாள். அவளது அழுகையின் சத்தத்தை கேட்பதற்கும் உத்தரவு கொடுப்பதற்கும் ஒருவரும் இல்லை. கர்த்தர் அவள் சத்தத்தை கேட்டார். வாழ்வதற்கு வழியே இல்லாத அந்த வனாந்தரத்தில் ஒரு புதிய காரியத்தை செய்தார். ஆதியாகமம் 21:19 தேவன் அவளுடைய கண்களை திறந்தார். அப்பொழுது அவள் ஒரு தண்ணீர் துறவை கண்டு போய் துருத்தியிலே தண்ணீர் நிரப்பி பிள்ளைக்கு குடிக்க கொடுத்தாள். வனாந்தரத்தில் கர்த்தர் தண்ணீர் துறவை காணும்படியாக ஆகாரின் கண்களை திறந்தார். இந்த மாதத்தில் எப்படிப்பட்ட வனாந்தரத்தில் ஆகாரை போல அழுது கொண்டிருந்தாலும் இந்த நாளில் கர்த்தர் இதுவரைக்கும் நாம் காணாத எதிர்பார்த்திராத நம்முடைய சூழ்நிலைகளில் நடக்க சாத்தியமில்லாத ஒரு புதிய காரியத்தை காணும்படியாக நம்முடைய கண்களை திறக்கப் போகிறார். ஒரு நீரூற்று நமக்காக புதியதாக திறக்கப்பட போகிறது. அந்த நீரூற்று நம்மையும் நம் சந்ததிகளையும் வாழ வைக்கப் போகிறது. ஹல்லேலூயா! அடுத்ததாக கர்த்தர் யாத்ராகம் 16ஆம் அதிகாரம் 10-15 வரை உள்ள வசனங்களில் கர்த்தர் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு சீன் வனாந்தரத்தில் புதிய காரியத்தை செய்தார். சீன் வனாந்தரம் சுமார் 175-250 மைல் அளவு கொண்டது. லட்சக்கணக்கான ஜனங்களுக்கு வனாந்தரத்தில் உணவு தயார் செய்வது அசாத்தியமான காரியம். அவர்கள் வழிக்கென்று உணவு பதார்த்தங்களை ஆயத்தமாக கொண்டு வரவில்லை. யாத்ராக 16ஆம் அதிகாரம் 10-15 வரை படிக்கும்போது அவர்கள் வனாந்தர திசையாக திரும்பி பார்த்தார்கள். அப்பொழுது கர்த்தருடைய மகிமை மேகத்திலே காணப்பட்டது. பெய்திருந்த பனி நீங்கின பின் இதோ வனாந்தரத்தின் மீதெங்கும் உருட்சியான ஒரு சிறிய வஸ்து உறைந்த பனிக்கட்டி பொடியத்தனையாய் தரையின் மேல் கிடந்தது. இஸ்ரவேல் புத்திரர் அதை கண்டு அது இன்னது என்று அறியாதிருந்து ஒருவரை ஒருவர் பார்த்து இது என்ன என்றார்கள். அப்பொழுது மோசே அவர்களை நோக்கி, இது கர்த்தர் உங்களுக்கு புசிக்க கொடுத்த அப்பம் என்றார். முதலாவது கர்த்தருடைய மகிமையின் மேகம் வனாந்தர திசையில் அவர்களுக்கு முன்பாக காணப்பட்டது. கர்த்தருடைய வார்த்தை வெளிப்பட்டது. உலகத்தின் நடைமுறையில் சாத்தியமே இல்லாத புதிய காரியமாக அடிப்படை தேவையான வானத்தின் அப்பம் உணவாக அவர்களுக்கு கொடுக்கப்பட்டது. இந்த மாதத்தில் நாம் நிற்கிற வனாந்தர திசையில் கர்த்தருடைய மேகம் காணப்பட போகிறது. அவருடைய வார்த்தைகள் வெளிப்பட போகிறது.
நம்முடைய தேவைகள் எதுவாக இருந்தாலும் அசாத்தியமான விதமாக சந்திக்கப்பட போகிறது. அடுத்ததாக 2 ராஜாக்கள் 3ஆம் அதிகாரம் 8-20 வரை உள்ள வசனங்களில் கர்த்தர் ஏதோம் வனாந்தரத்தில் புதிய காரியத்தை செய்தார். இஸ்ரவேலின் ராஜாவும் யூதாவின் ராஜாவும் ஏதோமின் ராஜாவும் மோவாபின் ராஜாவிற்கு விரோதமாக யுத்தத்திற்கு ஏதோம் வனாந்தரம் வழியாக சென்றார்கள். ஏதோம் வனாந்தரம் கிழக்கு மேற்காக சுமார் 40 மைல் தூரம் கொண்டது. அப்பொழுது மனிதர்களுக்கும் மிருக ஜீவன்களுக்கும் தண்ணீர் இல்லாமல் போனது. கர்த்தருடைய தீர்க்கதரிசி மூலமாக கர்த்தரின் வார்த்தை வெளிப்பட்டது. 2 ராஜாக்கள் 3ஆம் அதிகாரம் 16-18 இந்த பள்ளத்தாக்கிலே எங்கும் வாய்க்கால்களை வெட்டுங்கள், நீங்கள் காற்றையும் காண மாட்டீர்கள், மழையையும் காண மாட்டீர்கள். ஆனாலும் நீங்களும் உங்கள் ஆடு மாடுகளும் உங்கள் மிருக ஜீவன்களும் குடிக்கும்படிக்கு இந்த பள்ளத்தாக்கு தண்ணீரால் நிரப்பப்படும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இது கர்த்தரின் பார்வைக்கு அற்ப காரியம். மோவாபியரையும் உங்கள் கையிலே ஒப்பு கொடுப்பார் என்று கர்த்தர் உரைத்தார். ஏதோம் வனாந்தரத்தில் காற்றும் மழையும் இல்லாமல் வாய்க்கால்களை தண்ணீரால் நிரப்பி கர்த்தர் அசாத்தியமான புதிய காரியத்தை செய்தார். சத்துருக்களை அவர்கள் கையில் ஒப்பு கொடுத்தார். இந்த மாதத்தின் முதல் நாளில் நாம் எப்படிப்பட்ட வறட்சியில் வெறுமையில் நின்று கொண்டிருக்கிறோம்? வருமானத்தில் வறட்சி, சுகத்தில் வறட்சி போன்ற எப்படிப்பட்ட பற்றாக்குறை வழியாக நாம் கடந்து சென்றாலும் நாம் யுத்தத்தில் நின்று கொண்டிருக்கிற வனாந்தரம் எப்படிப்பட்ட வறட்சியாக காணப்பட்டாலும் அசாத்தியமான வழிகளை கர்த்தர் நமக்கு திறக்கப் போகிறார். இந்த மாதத்திற்கென்று கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வாக்குத்தத்தம் ஏசாயா 43ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்தில், இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன், இப்பொழுதே அது தோன்றும், நீங்கள் அதை அறியீர்களா? நான் வனாந்தரத்திலே வழியையும் அவாந்தர வெளியிலே ஆறுகளையும் உண்டாக்குவேன். இந்த உலகத்தில் காணப்படும் வனாந்தரங்களில் பல கால காலமாக வனாந்தரங்களாகவே இருக்கிறது. வனாந்தரங்கள் ஆறுகள் மரங்களோடு மழைப்பொழிவோடு செழிப்பாக மாறுவது இயற்கையில் நடைபெற சாத்தியமில்லாத காரியம். நம் கர்த்தர் அசாத்தியங்களின் தேவன். சிலுவையில் சத்துருவை ஜெயித்தபடியால் கர்த்தருடைய பிள்ளைகளின் வனாந்தரங்களுக்கு காரணமான சத்துருவின் தலையை நசுக்கி இந்த மாதத்தில் புதிய காரியத்தை செய்ய போகிறார். கர்த்தருடைய வார்த்தை அவருடைய மகிமை வனாந்தர சூழ்நிலைகளை காணப்பட போகிறது. புதிய ஆறுகள், புதிய வேலை வாய்ப்புகள், புதிய ஆரம்பங்கள், புதிய நீரூற்றுகளை கர்த்தர் வனாந்தரத்தில் திறக்கப் போகிறார்.
நம்முடைய பற்றாக்குறைகளை மாற்றி செழிப்புக்கு நேராக கர்த்தர் நடத்தப் போகிறார். துக்கத்தையும் சஞ்சலத்தையும் மாற்றி மனமகிழ்ச்சியும் துதி சத்தத்தையும் நம்மிலிருந்து புறப்பட செய்ய போகிறார். ஆமேன். ஜெபிப்போம். பரலோகத்தில் வாசமாய் இருக்கிற எங்கள் பரிசுத்த தேவனே, உம்முடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை பலியாக இந்த உலகத்தில் அனுப்பி எங்களை மீட்டு கொண்ட தால் ஸ்தோத்திரம். எங்கள் வனாந்திர அனுபவங்களுக்கு, வியாதிகளுக்கு காரணமான சத்ருவின் தலையை சிலுவையில் நசுக்கிய கிறிஸ்து இயேசுவே, இந்த மாதத்தில் உம் வார்த்தைகள் நிமித்தம் புதிய காரியங்களை நாங்கள் காண செய்ய போவதற்காக ஸ்தோத்திரம். எங்கள் வனாந்தரங்கள் செழிப்பான நீரூற்றுகளாக மாற செய்ய போவதற்காக ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன்.